நம்ம வெண்பா என்னமோ வேற ஒண்ண நினைச்சு நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பீரோல உட்காந்துக்கிட்டாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியெல்லாம் எப்படி மாஸ் என்ட்ரி குடுத்து, வெண்பாவுக்கு மட்டும் எதனா ஒண்ணு ஆச்சு, வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லல அப்படின்னா, உங்க 2 பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாரி சொல்லி, இந்த ரஞ்சிதாவையும் போதும் பொண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம வெண்பாவ தேடி தேடி அதாவது எல்லா இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டாங்க. ஆனா வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்ல. என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கும் தெரியல. ஒரு பக்கம் போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுக்கலான்னு பார்த்தா, அதுக்கும் டைம் இல்ல. வெண்பா எங்க போனா? என்ன ஆனா? எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காங்க. இதுல நம்ம மல்லி வேற வந்து பார்த்தீங்கன்னா, எப்புட்றா மாஸ் என்ட்ரி குடுத்தாங்க? மல்லிக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம்? அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நம்ம மல்லி ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. எந்த மாரி டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பாவ தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு டைம்ல தான் வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணும்போது அதாவது இந்த மாரி தான் வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவுக்கு ஏதோ ஆகுற மாரி எனக்கு கனவு வந்துச்சு. வெண்பா எங்க இருக்கா? அப்படின்ற மாரி விசாரிக்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி வெண்பா எங்க போனான்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னாச்சு விஜய்? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சொல்றீங்க? வெண்பா அங்க தான் எங்கேயாச்சும் இருப்பா, தேடி பாருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இல்ல மல்லி, நாங்க எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டோம். ஆனா வெண்பா காணோம். அங்க எதுவும் உன்ன பார்க்கறதுக்காக இது வந்திருக்காளா? அப்படின்ற மாரி கேட்கும்போது, இல்ல இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரல. அதுக்காக தான் நானே உங்ககிட்ட ஃபோன் பண்ணேன். வெண்பாவுக்கு ஏதோ ஆன மாரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு நேரா கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மல்லி இப்போ பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது இந்த ரஞ்சிதா இருந்துட்டு வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து கட்டுனாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா மேல பயங்கரமான கோவம். கண்டிப்பா இந்த ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ கடத்திருக்கணும். ஏன்னா ஸ்கூல்லயே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ வந்து இந்த ரஞ்சிதா அடிச்சா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடவைய கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா காணாம போயிருக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவா தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போதும் பொண்ணு வந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க? வெண்பாவை நீ கடத்தி வச்சுட்டு இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டிராமா போட்டுட்டு இருக்கியா? அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில சண்டை முத்தி போனது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இந்த போதும் பொண்ணை புடிச்சு தள்ளி விட்டுறாங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நான் எங்க வேணாலும் சத்தியம் பண்றேன். ஏன் போலீஸை கூப்பிடுங்க, கோர்ட்டுக்கு போகலாம், எங்க வேணாலும் போகலாம், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வெண்பாவை நான் கடத்தவும் இல்லை, கூட்டிட்டு போய் எங்கேயும் ஒளிச்சு வைக்கவும் இல்லை, அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களோட சண்டையில வெண்பா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு புட்டிட்டு அதாவது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சுயநினைவே இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு, இங்க பாரு ரஞ்சிதா, வெண்பாவுக்கு மட்டும் எதுனா ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு வையேன், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொல்லாம விட மாட்டேன், செம்ம காண்டில் இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. கடைசியில மல்லி வந்து வெண்பா எங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அழகாவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.